ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
V I T Engineering Entrance Examination twenty twenty-six. Applications live now. Visit vit dot V I T dot A C dot in.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ஸ்டாலின் போடும் கணக்கு யாருக்கு எவ்வளவு? நூற்று எழுபதில் இறங்கும் திமுக. திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் மாநில மாவட்ட செயலர்களுடன் சமீபத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டது. அப்போது கூட்டணி கட்சிகள் சென்ற தேர்தலில் வெற்றி பெற்ற எண்ணிக்கை அடிப்படையில் தொகுதிகள் ஒதுக்கினால் போதும் என முக்கிய நிர்வாகிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். நிர்வாகிகளின் ஆலோசனைக்கு பின் திமுக நூற்றி எழுபது தொகுதிகளில் போட்டியிடுவது என்றும் congress உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு அறுபத்து நான்கு தொகுதிகள் வழங்கவும் முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இதுகுறித்து திமுக மூத்த நிர்வாகிகள் கூறியதாவது: திமுக மட்டும் நூற்றி எழுபது தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். அப்போதுதான் பெரும்பான்மை பெற்று தனித்தே ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு வெற்றி பெற முடியும் என முதல்வர் ஸ்டாலின் கணக்கு போட்டுள்ளார். கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கொடுத்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டுள்ளார். இருபத்தைந்து தொகுதிகளை கேட்டு பெற்றிருந்த congress இம்முறை நாற்பது தொகுதிகளை கேட்கிறது. ஆனால் சென்ற தேர்தலில் congress வெற்றி பெற்ற பதினெட்டு தொகுதிகளுக்கான இடங்கள் மட்டும்தான் ஒதுக்கப்படும். அதை ஏற்காமல் congress முரண்டு பிடித்து கூட்டணியை விட்டு வெளியேறினால் வெளியேறட்டும் என்ற முடிவுக்கும் திமுக தரப்பு வந்துவிட்டது. அதே நேரம் கூட்டணியை பலப்படுத்தும் விதமாக தேமுதிகவையும் பாமக ராமதாஸ் அணியையும் இழுக்கும் முயற்சியும் நடந்து வருகிறது. தேமுதிகவுக்கு எட்டு இடம், பாமக ராமதாஸ் அணிக்கு ஏழு இடம் வழங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் மற்றும் அமமுகவை கூட்டணிக்குள் கொண்டுவரவும் ரகசிய பேச்சு நடத்தப்பட்டு வருகிறது. ஒருவேளை வந்தால் இருதரப்புக்கும் சேர்த்து எட்டு தொகுதிகளை ஒதுக்கவும் திமுக தலைமை முடிவெடுத்துள்ளது. கூட்டணியில் உள்ள விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூடுதல் தொகுதி கேட்டு முரண்டு பிடித்தால் அவர்களை சமாளிக்கவும் சில திட்டங்களை திமுக தலைமை கையில் வைத்துள்ளது. சரி செய்ய முடியாவிட்டால் திமுக போட்டியிட திட்டமிட்டுள்ள தொகுதிகளில் ஒன்றிரண்டை குறைத்துக் கொள்ளவும் ஸ்டாலின் யோசித்துள்ளார் என்றனர்.
ஸ்டாலின் உதயநிதிக்கு எதிராக களமிறங்கும் முக்கிய பிரபலங்கள். இருவரையும் தோற்கடிக்க இபிஎஸ் போடும் மெகா பிளான். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் சென்னை கொளத்தூர் தொகுதியில் முதல்வர் ஸ்டாலினும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் துணை முதல்வர் உதயநிதியும் போட்டியிட வேண்டுமென திமுகவினர் விரும்புகின்றனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி காரணமாக முதல்வர் ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியில் ஒரு லட்சத்து மூவாயிரத்து எண்ணூற்று பனிரெண்டு, துணை முதல்வர் உதயநிதியின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் எண்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று நாற்பத்தோரு வாக்காளர்களும் நீக்கப்பட்டுள்ளனர். இதனால் இருவரும் தொகுதி மாறி போட்டியிடுவரா அல்லது அதே தொகுதியில் போட்டியிடுவரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலின் மீண்டும் போட்டியிட்டால் அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக மகளிரணி செயலருமான வளர்மதியை போட்டியிட வைக்க பழனிசாமி முடிவெடுத்துள்ளார். ஆனால் ஆயிரம் விளக்கு மற்றும் மயிலாப்பூர் தொகுதிகளில் போட்டியிட வளர்மதி விருப்ப மனு கொடுத்துள்ளார். இதையடுத்து கொளத்தூர் தொகுதிக்கு விருப்ப மனு கொடுக்குமாறு அவரிடம் கட்சி மேலிடம் வலியுறுத்தியுள்ள தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் துணை முதல்வர் உதயநிதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டால் அவரை எதிர்த்து Admk தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலர் ஆதிராஜாராமை நிறுத்த பழனிசாமி முடிவெடுத்துள்ளார். ஆயிரம் விளக்கு, சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிட ஆதிராஜாராம் விருப்ப மனு வழங்கியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் முதல்வர் ஸ்டாலினை எதிர்த்து ஆதிராஜாராம் போட்டியிட்டார். தற்போது கொளத்தூர் தொகுதிக்கு அவர் விருப்ப மனு கொடுக்கவில்லை.
தமிழகம் வருகிறார் amitshah, மோடி பொங்கல் விழாவில் பங்கேற்பு. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தமிழகம் முழுதும் பிரச்சார சுற்றுப்பயணம் செய்துள்ளார். இதன் நிறைவு நிகழ்ச்சி வரும் நான்கில் புதுக்கோட்டையில் நடக்க உள்ளது. அதில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பங்கேற்கிறார். மறுநாள் காலை திருச்சியில் இரண்டாயிரம் பெண்கள் பங்கேற்கும் மோடி பொங்கல் விழாவில் பங்கேற்கிறார். அன்றைய தினம் தமிழக பாஜகவின் உயர்மட்ட குழு மற்றும் மையக்குழுவைச் சேர்ந்தோரை சந்திக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. புதுக்கோட்டை மற்றும் திருச்சியில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் Admk பொதுச் செயலர் பழனிசாமி பங்கேற்க வாய்ப்பில்லை. அவர் அன்றைய தினம் சேலத்தில் பிரச்சார பயணம் மேற்கொள்கிறார். பழனிசாமியின் பிரச்சார சுற்றுப்பயணம் நிறைவடைந்ததும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்தப்படும் என தமிழக பாஜக பொதுச் செயலர் முருகானந்தம் கூறினார்.
விஜய் போட்ட துண்டிலால் ஆட்டம் காணும் congress, திமுகவா தவெகவா இரண்டாக உடைய வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைக்க congress மேலிடம் எப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய நிபந்தனைகளை விதித்து வருகிறது. அக்கட்சியில் பங்கு, அதிக சீட் என அக்கட்சி குரல் கொடுத்து வருகிறது. தமிழகத்தில் congress கட்சிக்கு குறைந்தபட்ச செல்வாக்கு கூட இல்லை என்பதால் அக்கட்சி வலியுறுத்தும் கோரிக்கைகளை ஏற்க திமுக மேலிடம் விரும்பவில்லை. தமிழக பாஜகவை விட குறைவாக, அதுவும் சொற்ப அளவிலான ஓட்டு வங்கியே congress உக்கு இருக்கிறது. அதனால் அக்கட்சியின் உறவுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என்று விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளும் திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கின்றன. ஆனாலும் தேசிய அளவில் பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்ய congress உறவு அவசியம் என்பதால் திமுக தலைமை தயக்கம் காட்டி வருகிறது. இந்த நேரத்தில் தவெக தரப்பில் congress உக்கு தொடர் அழைப்பு விடப்பட்டு வருகிறது. அதோடு ஆட்சியில் பங்கு கொடுக்கப்படும் என விஜய் காட்டிய ஆசை தமிழக congress கோஷ்டியையும் அக்கட்சி மேலிடத்தையும் ஆட்டி படைக்கிறது. அதனால் தவெக தலைவர் விஜயை ரகசியமாக சந்தித்து பேசுவதும் திமுக அரசை விமர்சிப்பதுமாக congress இல் இருப்போர் சிலரின் போக்கு மாறியுள்ளது.
அதே நேரம் விஜய் விரிக்கும் வலையில் விழுந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுவது தற்கொலை முயற்சி என சிதம்பரம் உள்ளிட்ட மூத்த congress தலைவர்கள் கருதுகின்றனர். விஜயோடு மேடையேறி அரசியல் செய்ய அவர்கள் அறவே விரும்பவில்லை. அதனால் congress மேலிடம் அதுபோன்ற முடிவெடுத்தால் சிதம்பரம் தலைமையில் மீண்டும் congress ஜனநாயக பேரவை உருவாகும் என பேசப்படுகிறது. தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட திமுக ஆதரவு தலைவர்களும் சிதம்பரம் போன்ற மூத்த தலைவர்களோடு அணி சேருவதால் தமிழக congress இரண்டாக உடைவது உறுதியாகியுள்ளது. இதற்கிடையில் புத்தாண்டையொட்டி முதல்வர் ஸ்டாலினை அவரது இல்லத்தில் தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகை, congress எம்எல்ஏக்கள் சிலர் நேற்று சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சிதம்பரம் ஆதரவாளர்கள் கூறியதாவது: மத்திய அரசில் பத்தொன்பது ஆண்டுகள் முக்கிய இலாக்காக்களின் அமைச்சராக கோலோச்சியவர் சிதம்பரம். தற்போது ராஜ்யசபா எம்பியாக உள்ளார். அவரது பதவிக்காலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முடிகிறது. மீண்டும் அவர் ராஜ்யசபா எம்பியாக திமுக ஆதரவு தேவை. எனவே திமுக கூட்டணியில் congress நீடிக்க வேண்டும் என தனிப்பட்ட முறையில் விரும்புகிறார். ஒருவேளை தவெகவுடன் congress கூட்டணி அமைக்கும் முடிவை டெல்லி மேலிடம் எடுக்குமானால் சிதம்பரம் தலைமையில் congress கட்சி உடைய வாய்ப்புள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்றில் தமெகவின் அப்போதைய தலைவர் மூப்பனாரை எதிர்த்து congress ஜனநாயக பேரவை என்ற அழைப்பை சிதம்பரம் துவக்கினார். திமுகவுடன் congress ஜனநாயக பேரவை கூட்டணி அமைத்து வள்ளல் பெருமான், ரங்கநாதன் என இரண்டு எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றனர். தற்பொழுது திமுக congress கூட்டணியில் சிதம்பரம் உறுதியாக இருக்கிறார். மேலிட தலைவர்களை சந்தித்து பேசி தன் கருத்தை வலியுறுத்த உள்ளார். அதன் பின்பும் congress தலைமை விஜயுடன் கூட்டணி அமைப்பதில் உறுதியாக இருந்தால் தனித்து முடிவெடுக்க சிதம்பரம் திட்டமிட்டுள்ளார் என கூறினர்.
திமுக நிறைவேற்றாத வாக்குறுதிகள் மாநாட்டில் பட்டியலிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். கூட்டணி கட்சியே இப்படியா? அதிர்ச்சியில் திமுக மேலிடம். திமுக கடந்த சட்டசபை தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்படாதவை குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநாட்டில் பட்டியலிடப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் திமுக சார்பில் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் தமிழகத்துக்கான பொதுவான அறிவிப்புகள் மட்டுமின்றி தருமபுரி மாவட்டத்துக்கென நாற்பத்தி நான்கு வாக்குறுதிகள் அறிவிக்கப்பட்டன. தற்போது அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு மூன்று மாதங்களே உள்ள நிலையில் பெரும்பாலானவை நிறைவேற்றப்படாமல் உள்ளன. தருமபுரியிலிருந்து அரூர் வழியாக மொரப்பூருக்கு நான்கு வழிச்சாலை திட்டம் போன்ற ஒரு சில வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் தருமபுரியில் மரவள்ளிக்கிழங்கு கொள்முதல் நிலையம் மற்றும் நவீன மரவள்ளிக்கிழங்கு தொழிற்சாலை அமைக்கப்படும். செனாக்கல் நீர்ப்பாசன திட்டம், ஒகேனக்கல் உபரி நீரை மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்களுக்கு நிரப்பி பாசன வசதி, செனாக்கல் தடுப்பணை, அரூரில் தொழிற்பேட்டை அமைக்கப்படும். தீர்த்தகிரீஸ்வரர் கோவில் சுற்றுலா தலமாக்கப்படும். பெண்ணாகரத்தில் காவிரியாற்றின் குறுக்கே பாலம், பாப்பாரப்பட்டி வேளாண் பயிற்சி பள்ளியை வேளாண் கல்லூரியாக தரம் உயர்த்துதல், தருமபுரியில் மாம்பழக்கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலை, அனைத்து மலை கிராமங்களுக்கும் சாலை வசதி போன்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை.
இந்நிலையில் திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பாக பெண்ணாகரம் மற்றும் அரூரில் மாநாடு நடந்தது. அதில் கடந்த தேர்தலின் போது திமுக சார்பாக அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளில் இன்னும் நிறைவேற்றாமல் இருப்பவை குறித்து பட்டியலிடப்பட்டன. மாநாட்டில் பங்கேற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலர் சண்முகம் பேசுகையில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எப்போதும் மக்கள் நலன் சார்ந்து செயல்படும் கட்சி. அரூர் பகுதியில் பல்வேறு திட்டங்கள் வருவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நடத்திய போராட்டங்களே காரணம் என்றார். கட்சியின் மாவட்ட செயலர் சிசுபாலன் பேசுகையில், கடந்த தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளைத்தான் நிறைவேற்ற வலியுறுத்துகிறோம். திமுக கூட்டணியில் இருந்தாலும் அதிமுகவை விட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிதான் மக்கள் பிரச்சினைக்காக போராட்டங்களை நடத்துகிறது என்றார்.
திமுகவா தவெகவா தமிழக காங்கிரஸில் கோஷ்டி மோதல், நாகேந்திரன் விமர்சனம். தமிழக காங்கிரசுக்குள் ஏராளமான குழப்பங்கள் உள்ளன. கோஷ்டிகளாக மோதிக்கொள்கின்றனர் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார். அவர் அளித்த பேட்டியில், தமிழகத்தில் பதினேழு பதினெட்டு வயதுள்ள இளைஞர்கள் கையில் பாடப்புத்தகங்களுக்கு பதில் அரிவாள் இருப்பது மிகுந்த வேதனையாக உள்ளது. தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடக்கும் குற்றச் செயல்கள் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியுள்ளேன். தமிழகத்தின் தற்போதைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு நடவடிக்கையாக ஆட்சியை கலைக்க வேண்டியதில்லை. வரும் சட்டசபை தேர்தல் வாயிலாக தானாகவே அது நடந்துவிடும். தமிழக காங்கிரசுக்குள் ஏராளமான குழப்பங்கள் உள்ளன. கோஷ்டிகளாக மோதிக்கொள்கின்றனர். தவெகவுடன் கூட்டணிக்கு சிலர் முயற்சிக்கின்றனர். இதுதான் அங்கே பெரும் பிரச்சனையாக உள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் காங்கிரஸிலிருந்து பிரிந்து தமாக உருவானது. அதை போன்றதொரு சூழல் தற்போது ஏற்பட்டுள்ளது. பொங்கலுக்கு பின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணையும். தமிழகத்தில் முந்தைய அதிமுக ஆட்சியில் ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடியாக இருந்த மாநில கடன் தற்போது ரூபாய் ஒன்பது லட்சம் கோடியை தாண்டியுள்ளது. நிதி மேலாண்மை சரியில்லாததால் மக்களுக்கு பொங்கல் பரிசு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நடிகர் விஜய் சில நிகழ்வுகளுக்கு மட்டுமே கருத்து சொல்கிறார். அது சரியான அணுகுமுறை அல்ல. முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவில் இணைந்தால் வரவேற்கிறேன் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
சபரிமலையில் மூன்று நாளில் இரண்டு லட்சத்து பதினேழாயிரம் பேர் தரிசனம். மகர விளக்கு மண்டல பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை கடந்த முப்பதாம் தேதி திறக்கப்பட்டது. ஐயப்பனை தரிசிக்க பக்தர்கள் குவிய தொடங்கினர். மூன்றே நாளில் இரண்டு லட்சத்து பதினேழாயிரம் பேர் சாமி தரிசனம் செய்துள்ளனர். முதல் நாளான முப்பதாம் தேதி ஆறு மணி நேரத்தில் ஐம்பத்தி ஏழாயிரம் பேரும், முப்பத்தி ஓராம் தேதி தொன்னூறாயிரத்திற்கும் மேற்பட்டோரும் தரிசனம் செய்தனர். புத்தாண்டு தினத்தில் இரவு ஏழு மணி வரை சுமார் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஐயப்பனை தரிசனம் செய்துள்ளதாக தேவஸ்தானம் போர்டு தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் உருமாறிய கொரோனா, லட்சக்கணக்கானோர் பாதிப்பு.
தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் துவங்கி தற்போது வரை காய்ச்சல், உடல் சோர்வு, வறட்டு இருமல், தொண்டை வலி, சளி, கை கால் மூட்டு வலி உள்ளிட்ட பாதிப்புகளால் லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டனர். சிலருக்கு காய்ச்சல் சரியானாலும் நான்கு முதல் எட்டு வாரங்கள் வரை தொடர்ந்து வறட்டு இருமல் நீடித்தது. இவ்வகை பாதிப்புகள் உருமாறிய கொரோனா ஏற்படுத்திய தாக்கம் என பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இது குறித்து பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: கொரோனா வைரஸ் பல்வேறு வகையில் உருமாற்றமடைந்து அவ்வப்போது தீவிர பாதிப்பையும் ஏற்படுத்தியது. தற்போது பருவகால நோய்களில் ஒன்றாக கொரோனா காய்ச்சலும் உள்ளது. சமீபத்தில் பரவிய நோய்களில் கொரோனா காய்ச்சலும் ஒன்று. ஆனால் அதன் வைரஸ் வீரியம் குறைந்ததால் காய்ச்சல் பாதிக்கப்பட்டவர்கள் வழக்கமான சிகிச்சை முறையை எடுத்துக்கொண்டு மூன்று நாட்களில் குணமடைந்தனர். அதே நேரம் காய்ச்சலுக்கு பிந்தைய இருமல் பாதிப்பு இருக்கக்கூடும். அதற்கும் முறையான சிகிச்சை பெற்றால் பிரச்சனை இருக்காது. தற்போது உள்ள கொரோனா மக்கள் அச்சப்பட வேண்டிய நிலையில் இல்லை. ஆண்டுதோறும் பருவநிலை காய்ச்சலாக கொரோனாவும் இருக்கும். மக்கள் பதற்றமடைய வேண்டாம் என்றும் அவர்கள் கூறினர்.